Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இறை செய்தியாக ஏசப்பா நமக்கு தருவது மத்தேயு நற்செய்தி இயல் 9 இறை வார்த்தைகள் 15. இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மண விருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா? மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்போது அவர்களும் நோன்பிருப்பார்கள் என்றார். இயேசுவை அடையும் சிறந்த வழிகளையும் ஒருத்தல்களையும் இவ்வுலகம் நமக்கு கற்றுத்தருகின்றது. ஆனால் இயேசுவை அடையும் ஒரே வழி அவரது காயங்களை சுமப்பது, அவரை நம் முழு இதயத்தால் நேசிப்பது. அதற்கு முழு சாட்சியாக விளங்குபவர் இன்றைய புனிதர் மறை சாட்சி புனித மரிய கொரற்றி ஆவார். குருதியில் பூத்த லீலி மலர். திருச்சபையின் அதிகாரப்பூர்வமாய் புனிதர் பட்டம் பெற்றவர்கள் மிக இளையவர், நவீன இளைஞர்களின் பாதுகாவலி. இவரது வாழ்வின் வடிவத்தை இங்கு காண்போம் வாருங்கள். நாம் புனித இத்தாலியில் மிக எளிய குடும்பத்தில் கிபி 1890 பிறந்தார். சிறு வயது முதலே காலை மாலை ஜபங்கள், விவிலிய வாசிப்பு, ஜபமாலை, தேவ அன்னையிடம் அன்பு, கடவுளை நேசிப்பது, ஏழ்மையிலும் பிறரன்பு முதலான நற்குணங்களை பெற்றிருந்தார். அவருடைய தாயிடமிருந்து கற்றுக்கொண்டார். இவர்கள் வீட்டில் மேல் மாடியில் அலெக்சாண்டர் என்னும் 18 வயது மகனும் அவனுடைய தந்தையும் வசித்து வந்தார்கள். இரு குடும்பமும் நண்பர்களாய் இருந்தார்கள். சில நாட்களில் மலேரியா காய்ச்சலால் நம் புனிதையின் தந்தை மரித்து போனார். நம் புனிதையும் அவர் தாயும் ஜெபிக்கும் பொழுது விரைவில் நம் தந்தை உத்திரிக்க ஸ்தலத்திலிருந்து விண்ணகம் செல்ல வேண்டும் என்று வேண்டுவார்கள். 10 வயதான பின் இவர் தன் தாய்க்கு உதவியாக எல்லா வேலைகளையும் செய்து தன் தம்பி தங்கைகளை பத்திரமாக பார்த்து கொள்வார். அவர் தாய் வயலுக்கு வேலைக்கு செல்வார். புனித மரிய கொரற்றி 1901 ஆண்டு மறைக்கல்வி பயின்று தன் முதல் நற்கருணையை பெற்றுக்கொண்டார். அளவில்லா ஆனந்தம் அடைந்தார். இறை விசுவாசத்தில் வளர்ந்தார். இவரது தாய் இவரை கிறிஸ்துவ நெறியில் வளர்த்தார். எந்த நிலையிலும் பாவம் செய்யக்கூடாது, அது இறைவனுக்கு ஏற்புடையது அல்ல என்று கூறி வளர்த்தார். மேல் மாடியில் இருந்த அலெக்சாண்டர் இவரது அழகில் மயங்கி இவரை விரும்புவதாக கூற, நம் புனிதை நான் ஆண்டவரிடத்தில் என் கன்னித்தன்மையை ஒப்படைத்து விட்டேன் என்று கூறி தப்பித்து ஓடிவிட்டாள். ஒரு நாள் யாரும் இல்லாத நேரத்தில் அலெக்சாண்டர் நம் புனிதையிடம் தவறாக நடக்க முற்பட அதற்கு இணங்க மறுத்த கோபத்தில் மறைத்து வைத்திருந்த கத்தியால் 14 முறை குத்திவிட்டு தப்பி ஓடிவிட்டான்.
உடனே மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அங்கு நோயில் பூசுதல் பெற்று தன்னை குத்தியவனை மன்னித்து இயேசுவின் திருரத்த திருவுடல் திருவிழாவன்று மதியம் 3 மணி அளவில் தனது 12 வயதில் மரித்தார். விண்ணகம் சென்றார். 30 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்ற அலெக்சாண்டர் 6ஆம் ஆண்டிலேயே நம் புனிதை மலர்கொத்தோடு காட்சி தந்து நீயும் வான் வீட்டில் வந்து என்னோடு இருப்பாய் என்று கூறியதை தொடர்ந்து மனம் மாறினான். தன் தவற்றுக்காக அழுதான். விடுதலை பெற்றதும் நம் புனிதையின் தாயிடம் சென்று மன்னிப்பு பெற்றான். பிறகு கப்புச்சியன் 3ஆம் சபை துறவியாக வாழ்ந்து மரித்தார். நாம் புனிதையின் கல்லறையிலும் இவரிடம் ஜெபிப்பவர்களும் பல அற்புதங்கள் நிகழ்வே இவருக்கு 1950ஆம் ஆண்டு திருத்தந்தை 12ஆம் பயஸ் புனிதர் பட்டமளித்தார். இந்நிகழ்விற்கு நம் புனிதையின் தாய் உடன் பிறந்தவர்கள் அலெக்சாண்டரும் வந்திருந்தார்கள். அன்பானவர்களே, இன்றைய புனிதையைப் போல மரியன்னையின் வழியில் தூய வாழ்வு வாழவும், எந்த சூழ்நிலையிலும் பாவச்சேற்றில் நாம் விழாமல் வாழவும், எப்போதும் இயேசுவின் துணையோடு இருக்கவும் ஜெபிப்போம் வாருங்கள். ஜெபம். எங்கள் நேச தந்தையே அப்பா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. இன்றைய புனிதையைப் போல தூய வாழ்வு நாங்கள் வாழவும், திருப்பலியில் கேட்கும் மறையுரையை வாழ்வாக்கிடவும், தினமும் மரியன்னையிடம் ஜெபிக்கவும், மாசற்ற உள்ளத்தோராய் வாழ்ந்திடவும் அருள் தாங்கப்பா. ஆமென். பரிசுத்தமில்லா இவ்வுலகில் பரிசுத்தமாய் ஜீவிக்க, பரிசுத்தமில்லா இவ்வுலகில் பரிசுத்தமாய் ஜீவிக்க, பரிசுத்தமான உம் இரத்தத்தால், பரிசுத்தமான உம் இரத்தத்தால் பரிசுத்தமாக்கி விடும், பரிசுத்தமாக்கி விடும். பிரைஸ் the Lord. மரியே வாழ்க. ஆமென்.